இது என்ன அரசியல் இது? இப்போ வடக்கர்களுக்கு அங்க என்ன நடந்துச்சு? பெங்காலுக்கு பீகார்ல நடந்துச்சு இல்லைங்க.
ஆமாம்,
பீகார்ல என்னங்க நடந்துச்சு? பீகார்ல வாக்காளர்களை இது பண்ணாங்கல்ல. இப்ப அவன் எங்க? அவனுக்கு தான் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. 60,000 பேரை வந்து இல்லைன்னு சொல்லி விட்டீங்களே. 60,000 வாக்காளர்கள் பீகார்ல இல்ல, அவங்க வெளியூருக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்கன்னு சொல்லிருங்க. இப்ப அந்த 60,000 பேர் எங்க?
ஸ்கேட்டர்டாக இருப்பாங்க,
ஸ்கேட்டடா இருப்பாங்க. அதுல ஒரு 10,000 பேர் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டான்.
இருப்பான்.
பீகார்ல இருந்து மட்டும் 10,000 பேர் இருப்பான். கரெக்டா? இப்ப இந்த 10,000 வாக்கு எங்க ஆட் ஆகும்?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் ஆட் ஆகும். இது தமிழ்நாட்டுக்கு நல்லதா? இப்ப தமிழ்நாட்டில் வாக்கு இதுக்கு முன்னாடி ஒரு இந்த இதே பிஜேபி கவர்மெண்ட் தான் கொண்டு வந்துச்சு, ரேஷன் கார்டு எங்க வேணாலும் போய் வாங்கிக்கலாம்னு. இதையே எதிர்த்து இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தாரா? அவர் பீரியட்ல தான் நடந்துச்சு. எதிர்த்தாரா? நேஷனலைசேஷன் ஆஃப் ரேஷன் கார்டுக்கு எதிராக இருந்திருக்கணும். அது எப்படி ரேஷன் கார்டு வந்து தமிழக அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணிட்டு இருக்குது, நீ நேஷனலைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. இது ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல், இது மாநில சுயாட்சிக்கு எதிரானதுன்னு சொல்லியிருக்கணும்ல. ஆனா எங்க வேணாலும் ரேஷன் கார்டு வாங்கிக்கலாம்னு நேஷனலைஸ் பண்ணி அதை டிஜிட்டல் கார்டா மாத்தி கொண்டு வரும்போது அதெல்லாம் தலையாடிக்கிட்டு ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவன் ரேஷன் கார்டும் வாங்கிடுவான். இப்போ ஓட்டர் ஐடியும் இங்க வந்து வாங்கிறான். இப்போ அவன் யார்? அவன்
தமிழன்
தமிழ்நாட்டுக்காரர், தமிழன் இல்ல, தமிழ்நாட்டுக்காரர். அவரும் நீங்களும் ஒண்ணு. இந்த மண்ணுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கிறதுல உங்களுக்கு எந்த உரிமை இருக்கோ அதே உரிமை அவருக்கும் இருக்கு. எவ்வளவு பெரிய அசிங்கமான நாசகர செயல் திட்டம் இது. இது ஆக்சுவலா உலக சட்டங்களுக்கு எதிரானது. ஒரு மக்கள் வாழக்கூடிய ஒரு நேஷனலைஸ்டு பாப்புலேஷன் வாழக்கூடிய பகுதியில், அதாவது ஒரு தேசிய இனத்தின் தாய் நிலத்தில், தமிழ்நாடு தமிழ் தேசிய நில மக்களுடைய தாய் நிலம், அந்த தாய் நிலத்துல வேற ஒரு இனத்தை குடியேற்றம் செய்வது, வலுக்கட்டாய குடியேற்றம் செய்வது உலக சட்டங்களுக்கு எதிரானது. It's a structural genocide. SIR is a structural genocide. இதை பேசுறதுக்கு எவனுக்கா துப்பு இருக்காங்க தமிழ்நாட்டுல? நான் சரி, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் தமிழ் கட்சிகளும் தமிழ்நாட்டை விரும்பக்கூடிய கட்சிகளும் திராவிட இயக்கங்கள் எல்லாருமே ஒன்னா வந்து இதை எதிர்ப்பாங்க, அதை கொண்டு வர மாட்டாங்கன்னு பார்த்தா எல்லாம் ஃபார்ம் எடுங்க ஃபில் பண்ணுங்கிறாங்க வரிசைக்கா. என்னடா ஃபார்ம் எடுங்க ஃபில் பண்ணுங்க, துணிவு இல்ல. இது எவ்வளவு பெரிய ஒரு முறைகேடு.
உட்காந்து பேசிட்டு இருக்கோம் தமிழ்.
தமிழ்நாட்டுடைய அழிவு ஓரிரு மாதங்களில் நடக்க போகுது.